எனக்கு அருமையானவர்களே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம், எபிரேயர் பதினொன்று ஆறு. இன்றும் விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை பிரியத்தோடு கேட்கிறார். நிச்சயமாகவே இன்று உங்கள் நம்பிக்கையின்படியே ஆண்டவர் அற்புதங்களை உங்களுக்கு செய்வார், விடுதலை கொடுப்பார், சம்பூர்ணத்தை கொடுப்பார். தைரியமாயிருங்கள். என்ன பரீட்சையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் அதிலே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபிப்பார். Thank you Jesus. கலை செல்வி, உன்னுடைய சரீரத்தில் இருக்கும் பயங்கரமான நோய், பயங்கர குழப்பம் நிறைந்த நோய்கள் அத்தனையும் இயேசு இப்பொழுது சரி செய்து உறுப்புகளை புதிதாக்கி உங்களை வாழ வைக்கிறார். கிறிஸ்துவின் ஜீவன் உங்களுக்குள் இப்பொழுது இறங்குகிறது. கலை செல்வி, எனக்கு பைத்தியம் பிடித்தது போல இருக்கிறது என்று பலர் சொல்கிறீர்கள். ஆரோக்கியமேரி, நீங்கள் அப்படி சொல்கிறீர்கள் அல்லவா? சஞ்சீவி, நீங்களும் அப்படி சொல்கிறீர்கள் அல்லவா? திலகவதி, உங்களுக்கும் அதே போராட்டம், என்ன செய்வதென்று தெரியவில்லை, வாழ்க்கையை முடித்து விடலாமா என்று கூட சிலர் சொல்லுகிறீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் வைத்து அவருடைய ஜீவனை உங்களுக்குள் இப்பொழுது அனுப்புகிறார். அவருடைய மகிமை உங்களை உயிர்ப்பிக்கிறது. Thank you Lord. உங்களை வாழ வைக்கும் கரம் இப்பொழுது ஒவ்வொருவர் மீதும் இறங்கி கொண்டிருக்கிறது. நன்மையானவைகளை நீங்கள் அனுபவிக்க ஆண்டவர் அருள் புரிகிறார். அத்தனை குழப்பங்களும் இன்று சரியாகிறது. அத்தனை குழப்பங்களும் சமாதானத்தோடு நீங்கள் தொடர்ந்து வாழும்படி ஒரு புதிய வழி உருவாகிறது. வாசல் திறக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தேடி வருகிறது. நன்மை தேடி வருகிறது. சம்பூர்ணம் தேடி வருகிறது. வாழ்க்கையில் வாழ வழி தேடி வருகிறது. மக்கள் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்ய, உங்களோடு ஒத்துழைக்க, உங்கள் விருப்பத்தின்படி செயல்பட ஆண்டவருடைய வல்லமை அவர்கள் மீது இப்பொழுது இறங்குகிறது. அதை பெற்றுக்கொள்ளுங்கள். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, கொடா கொடி ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆம், நீங்கள் விசுவாசித்து ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி ஆண்டவரை பற்றி கொண்டு அற்புதத்தை பெற்றுக்கொண்ட ஒரு குடும்பத்தினரின் சாட்சியை இப்பொழுது நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இரண்டு பேர், கணவன் மனைவி, பழனிசாமி சாந்தாமணி, அவர்கள் கோயம்புத்தூரில் உள்ள பல்லடத்தில் இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு வருடங்கள் திருமணமாகி குழந்தை இல்லை.
பயங்கர அவமானம், வெளியவே போக மாட்டார்கள்.
வளகாப்பு கல்யாணத்துக்கெல்லாம் நான் போகவே மாட்டேங்க. பக்கத்தில் கூட கூப்பிட்டா நம்ம வாசலுக்கு போக மாட்டோங்க. நம்மளுக்கு இல்லாத நம்மளை நம்மளை சொல்லி காட்டிடுவாங்க.
இறுதியாக மரித்து விடலாம் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள்.
நான் குழந்தை பிறக்கிற வயசு உனக்கு இல்லை, எல்லாம் முடிஞ்சு தாண்டிச்சுன்ட்டாங்க. இனிமேல் நம்ம இருக்கிறத விட செத்து போயிடுமா.
அந்த நிலைமையில்தான் காருண்யா நகரில் இருக்கும் பெதஸ்தா ஜெப மண்டபத்திற்கு அவர்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறார்கள். அங்கு போய் ஜெபம் பண்ணலாம், குழந்தை பிறக்கவில்லை என்றால், உருவாகவில்லை என்றால், கடவுளே இல்லை என்று எல்லாவற்றையும் விட்டுவிடலாம் என்று ஒரு கடைசி தீர்மானத்தோடு அங்கு வந்தார்கள்.
அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் இல்லை ஜூலை மாதமே எங்களுக்கு குழந்தை இருக்கும் ஆண்டவர், அப்போ தான் உன்னை நம்புவேன், இல்லைன்னா ஏசப்பா இல்லை அப்படின்னு சொல்லி நான் வேண்டி ஜெபம் பண்ணிட்டு போனேன்.
அங்கு அவர்கள் சொன்னார்கள், ஜெபம் செய்துவிட்டு அடுத்த முறை நீங்கள் வரும்பொழுது குழந்தையோடு வருவீர்கள் என்று.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இருக்குது, நீங்கள் நம்பி வந்தாங்க.
என்ன ஆச்சரியம்! அதன்படியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடத்திலே ஆகஸ்ட் மாதத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தார். அவர்கள் கர்ப்பத்திலே குழந்தையை உருவாகும்படி செய்தார். கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார். என்ன ஆச்சரியம்! அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அவர்களுக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
கோயம்புத்தூர் காரணியில் இருக்கிற பெதஸ்தாவுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு குழந்தை எனக்கு கோடான கோடி ச சந்தோஷங்க. எனக்கு இந்த ஆண்டவருக்கு நான் நன்றி கட கடன்படு. என்னை உயிருள்ள வரை இந்த பெதஸ்தாவுக்கு நான் வருவேன். இப்போ அங்கே எல்லாம் அந்த என்னை பேசுனவங்க எல்லாம் கேலி கிண்டல் பண்ணுனவங்க எல்லாம் இப்போ வெக்கப்பட்டு இப்போ அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷங்க.
உங்களுக்கு ஆண்டவர் இன்று உங்கள் விசுவாசத்தின்படியே அற்புதத்தை செய்ய இப்பொழுது உங்கள் அருகிலே இருக்கிறார். ஏசப்பா, உமது பிள்ளைகள் எதையெல்லாம் சொல்லி ஏசப்பா எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தருவீர், நாங்கள் நம்புகிறோம், அதற்காக சிலுவையில் நீர் பாடுபட்டிருக்கிறீர், அதையும் நம்புகிறோம், உமக்கு நன்றி என்று சொல்லுகிறார்களோ அதன்படி அவர்களுக்கு என்னென்ன கேட்கிறார்களோ அத்தனையும் என்று தாரும், அத்தனையும் சரி செய்யும், அத்தனைக்கும் உரிய பாக்கியம் வரட்டும், ஞானம் வரட்டும், ஆற்றல் வரட்டும், மனுஷர் கண்களில் தயவு வரட்டும், சமாதானமான உறவுகள் வரட்டும் அப்பா, சம்பத்தும் செழிப்பும் வீடும் வாசலும் வரட்டும் ஏசுப்பா, கனம் உண்டாகட்டும், அவர்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து ஆசீர்வதித்து உயர்த்தும், சமாதானத்தோடு எல்லாவற்றையும் சுதந்திரிக்கட்டும். இந்த அருளை நீர் தருவதற்காக நன்றி, கொடா கொடி நன்றி. இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். பல நாள் காத்திருந்தவைகள் எல்லாம் இந்த நாளில் கைகூடி வரட்டும் சுவாமி, கைகூடி வரட்டும். உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு என்ற வசனத்தின்படி சுவாமி எல்லா பாடுகளுக்கும் என்று ஒரு முடிவு உண்டாகட்டும். குடும்பத்தின் மக்கள் எல்லாம் மனம் திரும்பட்டும். அத்தனை பேரும் இயேசுவின் பிள்ளைகளாக இன்று மாறட்டும். பரிசுத்தமாய் இனி வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த பிரார்த்தனையை ஏறெடுக்கிறோம். ஆமென். God bless you. Have a wonderful day.